மியூச்சுவல் ஃபண்டுன்றது ப்ராடக்ட்டு, அதில் மந்த்லி பணத்தை போட முடியுமா? அது S I P, systematic investment plan. And லம்சமாகவும் போடலாம். எஃப்டி மாதிரி ஒரு ஐம்பதாயிரம் பத்தாயிரம் எவ்வளோ இருந்தாலும் ஒன் டைம் போடலாம். இது வந்து S I P mutual fund. Large cap mutual ஃபண்டும் பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் இண்டெக்ஸை தாண்டி ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. இண்டெக்ஸ் ஃபண்டு யாரையும் கேட்காம போடுறேன் நான் பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம், உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். டைரக்ட் ஈக்விட்டி பெஸ்ட்டாக ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் பெஸ்ட்டானா ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் எப்போவுமே பெஸ்ட்டு. ஏன்னா இதுக்கு அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் டைரக்ட் விஸ் ரெகுலர். என்ன டிஃப்ரென்ஸு? டைரெக்டாகவே நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா இல்லை ரெகுலர்னால் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். நிறைய பேர் வந்து டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அந்த டவுட்ஸ்க்கான ஆன்சர் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா ஈக்விட்டி, ஷேர்ஸு, ஸ்டாக்ஸு, அதே மாதிரி direct equity mutual fund, E T F, index, active mutual fund, இந்த மாதிரி நிறைய காமனான டேர்ம்ஸ் ஆனால் இன்னும் கிளாரிட்டி இல்லை, இதை வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. So first equity, shares, stocks மூணுமே சேமா அப்படின்னா இன்டர்சேஞ்சபிளாக மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கியா, ஷேர்ஸில் பண்ணியிருக்கியா, ஸ்டாக் என்ன ஸ்டாக் வச்சுருக்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குறிக்கிறது ஏதோ ஒரு கம்பெனியில் முதலீடு பண்ணியிருக்கீங்க, அது என்ன அப்படின்றத யாரோ ஒருத்தர் கேட்குறாங்க, இல்லை நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்கிறது தான். ஸோ ஈக்விட்டி இன் ஜென்ரல் ஒரு குட்டி டெக்னிக்கல் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு லட்ச ரூபா ஒரு கம்பெனியில் வச்சு போட்டிருக்கேன் அப்படின்னா என் மொத்த ஈக்விட்டி கேபிட்டல், என்னோடய மொத்த பணம் வந்து ஒரு லட்ச ரூபா போட்டிருக்கேன் அப்படின்னு அர்த்தம். எவ்வளோ ஷேர்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த ஒரு லட்ச ரூபாயை வந்து நான் பேங்க் ஏ, அது ஐசிஐசிஐ பேங்காக இருக்கலாம், ஆக்சிஸ் பேங்காக இருக்கலாம், இதில் நூறு ஷேர் வச்சுருக்கேன், இதுதான் ஷேர்ஸ். இந்த குரூப் ஆஃப் ஷேர்ஸை தான் ஸ்டாக்குன்னு சொல்லுவோம். ஸோ நூறு ஷேர் நூறு ஷேர்ஸை நூறு பேங்க் ஷேர்ஸை இந்த ஸ்டாக் வச்சுருக்கேன் அப்படின்னும் நம்ம சொல்லலாம். ஐசிஐசிஐ ஸ்டாக் வச்சுருக்கேன், ஆக்சிஸ் பேங்க் ஸ்டாக் வச்சுருக்கேன் அப்படின்னு. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த மூணுத்துக்கான டிஃப்ரென்ஸ் வந்து இன்டர்சேஞ்சபிள். பட் டெக்னிக்கலி ஈக்விட்டினா எவ்வளோ வேல்யூ, எவ்வளோ அமௌண்ட்டு, ஷேர்ஸ்னால் இண்டிவிஜுவல் யூனிட்டு, ஸ்டாக்குனா குரூப் ஆஃப் ஷேர்ஸ், அவ்வளோதான். ஸோ யாராவது இதை மாற்றி மாற்றி சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு கம்பெனியை தான் ரெஃபர் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது டைரெக்டாக ஸ்டாக்கில் போடுறீங்களே, இதில் ரிஸ்க்கு ஜாஸ்தியாக அப்படின்னா டைரக்ட் ஈக்விட்டின்னும் போது நம்ம நிறைய அனலைஸ் பண்ணணும். பேலன்ஸ் ஷீட்டை பார்க்கணும். அந்த பேங்க்காக இருந்தால் அவங்க எவ்வளோ லோன்ஸ் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ பணம் வந்திருக்கு, யாருக்கு கொடுத்துருக்காங்க, எவ்வளோ ரேட்டில் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி டிஃப் டேட்டா எல்லாமே அவங்களோட பேலன்ஸ் ஷீட்டில் ஓரளவுக்கு இன் டீட்டெயில் நமக்கு தெரிஞ்சிடும். அந்த பேலன்ஸ் ஷீட் பெரிய பெரிய பேங்க்ஸோ மிட் லெவல் பேங்க்ஸ்லாம் ஏமாற்ற முடியாது. ஏன்னா அதை பார்த்தா நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். Balance sheet, cash flow statement, இது எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி, அதே மாதிரி ஒரு ஆட்டோமொபைல் கம்பெனி, எந்த கம்பெனி, ஐடி கம்பெனி எதுவாக இருந்தாலுமே ஆனுவல் ரிசல்ட், குவார்ட்டர்லி ரிசல்ட் பார்த்தா நமக்கு வந்து ஒரு பெரிய கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இவ்வளோ அனலைஸ் பண்ணி எதுக்கு இவ்வளோ பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சும்மா போட்டு பணம் லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நமக்கு ஏன் அதை ட்ராக் பண்ணலையான்னு கேட்பாங்க. ஸோ ஒரு ப்ராப்பரான மெஷர்னால் இவ்வளோ விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏதாவது கம்பெனி எக்ஸ்பேன்ஷன், ஏன்னா நல்லா போய்ட்டுருக்க கம்பெனி ஏதோ ஒரு எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறேன்னு போய் இடத்துல லாக் ஆகிடுவாங்க, இல்லைன்னா ரெகுலேஷன்ஸ் அப்ரூவல் கிடைக்காது, அந்த ஸ்டாக் வந்து பயங்கரமாக அடி வாங்கும், யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ இவ்வளோ விஷயம் ஒரு டைரக்ட் ஈக்விட்டி, டைரெக்டாக ஒரு கம்பெனியில் முதலீடு பண்ணுறது மூலமாக நம்ம சந்திக்கிறோம். பட் இதுவே ஒரு மியூச்சுவல் ஃபண்ட், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் போடுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு இன்வெஸ்டராக நீங்கள் வந்து ஒரு ஒவ்வொரு கம்பெனியும் அனலைஸ் பண்ண வேணாம். ஒரு மியூச்சுவல் ஃபண்டு ஒரு நாற்பது கம்பெனிலேயோ முப்பது கம்பெனிலேயோ தா தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அது என்ன கம்பெனின்னு மாதத்துக்கு ஒரு முறை நமக்கு ஃபேக்ட் ஷீட் மூலமாக தெரிஞ்சிடும். ஸோ ஆல்ரெடி போட்டதை தான் ஒரு மாதம் கழித்து வரும். பட் இன் பிட்வீன் அதுக்குள்ளே சேஞ்ச் பண்ணியிருக்கலாம். பட் அவ்வளோ டிராஸ்டிக்காக நிறைய சேஞ்சஸ் பண்ண மாட்டாங்க. பட் சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரியும். ஏன் இது சேஞ்ச் பண்ணுறாங்க? அதுக்குள்ளே எக்கனாமிக் கண்டிஷன் மாறி இருக்கலாம், உக்ரைன் வார் மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன் வந்திருக்கலாம், கோவிட் மாதிரி சுச்சுவேஷன் வந்திருக்கலாம். ஸோ எதை மினிமைஸ் பண்ணணும், எது ஜாஸ்தி பண்ணணுன்றதை பொறுத்து அவங்க ஒரு கால் எடுத்து இந்த விஷயத்த பண்ணுவாங்க. ஸோ டைரக்ட் ஈக்விட்டி பெஸ்ட்டாக, ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் பெஸ்ட்டானா ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் எப்போவுமே பெஸ்ட்டு. ஏன்னா உங்களுக்கு டைம் மிஸ் ஆச்சுன்னா ஒரு கம்பெனியில் நீங்கள் ஒரு லட்ச ரூபாயிலேருந்து ஒரு கோடி போயிருந்தாலும் பயங்கர லாஸ் ஆகிருக்கும். பட் இதுவே டைம் நல்லா இல்லை, whatever it may be, but market குறைஞ்சிருந்தால் மட்டும்தான் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் லாஸஸ்னும் இல்லைனா கம்மியாச்சுன்னு பார்க்கலாம். பட் அந்த டைம் எக்ஸ்ட்ரா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயர் கொடுத்தீங்கன்னா இந்த ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் ரெக்கவர் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு சிக்ஸ் மந்த்ஸ் டு ஒன் இயரில். பட் டைரக்ட் ஸ்டாக்காக இருந்ததுன்னா கோவிட் மாதிரி டைமில் அந்த கம்பெனி அடி வாங்குச்சு அப்படின்னா ரெக்கவரி ஆகிறதுக்கு டைம் எடுக்கும், த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ். அதுக்குள்ளே உங்களுக்கு பண தேவை ஏற்படலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டைரக்ட் ஈக்விட்டியில் ட்ராபேக்காக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதுதான் ஒரு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட். நீங்கள் ஈக்விட்டி பார்ட்டிசிபேட் பண்ணோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, சார் அது I'm I'm participating sixty percent in equity அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா டைரக்ட் ஈக்விட்டியாகவும் இருக்கலாம், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டாகவும் இருக்கலாம். மொத்தமாக ஈக்விட்டி ஸ்டாக் மார்க்கெட்டில் அப்படின்னு சிக்ஸ்டி பர்சன்ட் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதில் பிரேக்கப் கேட்டால் தான் சொல்லுவாங்க, ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் சார், டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து ஸ்டாக்கில் பண்ணுறேன் அப்படின்னா, so direct equity twenty percent, eighty percent mutual fund மூலமாக பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஸோ இதுதான் வந்து ஒரு பெரிய கிளாரிட்டி. சரி, equity mutual fund, direct equity நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் எஸ்ஐபின்னு சொல்கிறாங்க, இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு சொல்கிறாங்க, இடிஎஃப் சொல்கிறாங்க. எது போட்டால் பெஸ்ட்டு?
மியூச்சுவல் ஃபண்டுன்றது ப்ராடக்ட்டு, அதில் மந்த்லி பணத்தை போட முடியுமா? அது S I P, systematic investment plan. And லம்சமாகவும் போடலாம். எஃப்டி மாதிரி ஒரு ஐம்பதாயிரம் பத்தாயிரம் எவ்வளோ இருந்தாலும் ஒன் டைம் போடலாம். இது வந்து எஸ்ஐபி மியூச்சுவல் ஃபண்ட். இதை தாண்டி இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னா என்ன? இந்த எஸ்ஐபி இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் எதுவாக இருந்தாலும் அந்த ஸ்கீம் வந்து ஆக்டிவாக மேனேஜ் பண்ணுவாங்க அப்படின்னும் போது அந்த முப்பது நாற்பது கம்பெனியை எடுக்கிறது போடுறது அப்படின்னு மாற்றி மாற்றி அந்த ஃபண்ட் மேனேஜர் வேலை பண்ணிகிட்டே இருப்பார். அதுக்கான ஃபீ இருக்கும். அது வந்து சார்ஜஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா ஆக்டிவாக மேனேஜ் பண்ணுறதுனால ஒரு ஒன்றரை பர்சன்ட்லேருந்து ரெண்டே கால் ரெண்டரை பர்சன்ட் வரைக்கும் போகும். பட் இதுவே ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு எடுத்துக்கிட்டோன்னா சென்செக்ஸ், அதாவது டாப் தேர்ட்டி கம்பெனிஸை சென்செக்ஸ்னு சொல்லுவோம். லார்ஜ் கேப் இண்டெக்ஸை டாப் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் சொல்லுவோம். One nought one to two fifty, அதாவது மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் பேஸ் பண்ணி ரிலையன்ஸ் இருபது லட்சம் கோடி தாண்டிடுச்சு, அது number one company in India by market capitalisation. அந்த மாதிரி நூற்றி ஒன்றாவது கம்பெனிலேருந்து இரநூத்தி ஐம்பதாவது கம்பெனி வரைக்கும் நம்ம mid cap company mid cap இண்டெக்ஸ்னு சொல்லுவோம். இரநூத்தி ஐம்பத்தொன்னுலேருந்து எழுநூற்றம்பது வரைக்கும் ஸ்மால் கேப் இண்டெக்ஸ்னு சொல்லுவோம். ஸோ ஒரு மிட் கேப் இண்டெக்ஸ் ஃபண்டில் போடுறோம் அப்படின்னா which means அந்த நூற்றம்பது கம்பெனி ஸ்டாக்லேருந்து அதை அப்படியே ரெப்ளிகேட் பண்ணுறது. மார்க்கெட் கேப் வைஸ் நூற்றம்பது கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த மிட் கேப் இண்டெக்ஸு, அந்த இண்டெக்ஸை அப்படியே காப்பி பண்ணி mutual fund say for example ஆக்சிஸோ இல்லைனா எனி ஐசிஐசிஐ ஃபார் எக்ஸாம்பிள் இருக்கா தெரியல, அந்த மாதிரி இண்டெக்ஸில் போடுற கம்பெனியாக இருந்ததுன்னா அதே நூற்றம்பது கம்பெனியில் அதே வெயிட்டேஜோடு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மிட் கேப் இண்டெக்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இவ்வளோ பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ்னால் அதை அப்படியே காப்பி பண்ணுறதுனால இவங்களும் அதே ரிட்டர்ன்ஸ். அண்ட் அதே மாதிரி ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் இந்த இண்டெக்ஸ்லேருந்து ஏதாவது ஒரு கம்பெனி வெளியே போகும், இல்லை வேறு கம்பெனி உள்ளே வரும். அந்த சேஞ்சஸ் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் தான் இந்த இண்டெக்ஸ் மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணுவாங்க. அது லார்ஜ் கேப் இண்டெக்ஸாக இருக்கலாம், mid cap index, small cap index, sectoral index funds, I T, infrastructure எது எடுத்தாலும் அதுக்குன்னு ஒரு பத்து கம்பெனியோ ஐடியில் ஒரு பத்து கம்பெனியை போட்டு ஐடி இண்டெக்ஸ் வச்சுருக்காங்க. ஃபார்மாவில் ஒரு பத்து கம்பெனியை போட்டு ஃபார்மா இண்டெக்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி எல்லா இண்டெக்ஸுமே அந்தந்த பத்து கம்பெனியை வச்சு தான் க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரிட்டர்ன்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா இந்த இண்டெக்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றது தான் பேசிக்கான விஷயம். ஸோ சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் மாற்றுறதுனால இதை பாசிவ் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இண்டெக்ஸ் ஃபண்டை பாசிவ் ஃபண்டுன்னு சொல்கிறதுக்கான ரீசன், ஆக்டிவாக மாதம் மாதம் எதுவும் பண்ண மாட்டோம், வார வாரம் பண்ண மாட்டோம், ஒன்ஸ் இன் சிக்ஸ் மந்த்ஸ், அதுவும் அந்த இண்டெக்ஸில் மாற்றினா மட்டும்தான் இங்கே வேலை மாற்றுவாங்க, இல்லைனா ஒரு வேலையும் கிடையாது. ஸோ இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் யாருமே யாருமே யாரையுமே கேட்காம போடுறது. எனக்கு ஸ்டாக் மார்க்கெட் மேலே நம்பிக்கை இருக்குது, நான் போட்ட பணத்தை எடுக்க மாட்டேன், எனக்கு ரிஸ்க் இல்லாமல் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் யாரையும் நம்பாமல் நம்ப மாட்டேன் அப்படின்னா தாராளமாக இண்டெக்ஸ் ஃபண்டில் கண்ணை மூடிட்டு பணத்தை போடலாம். Long term five years ten இயர்ஸ்க்கில் கண்டிப்பாக உங்கள் பணம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம், கண்டினியூவும் பண்ணலாம். அது எவ்வளோ நாள் போடலாம்? குறைஞ்சது ஒரு அஞ்சு வருஷம் இல்லை ஆறு வருஷம், அதுக்கு மேலே கண்டினியூ பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு, சைல்டு எஜுகேஷனுக்கு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி போடுறதுக்கு பதில் ஒரு ப்ராப்பரான இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாபம் அதிகமாகவே இருக்கும். ஸோ இண்டெக்ஸ் ஃபண்ட் பார்த்தாச்சு.
எஸ்ஐபி மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னா என்னன்னு பார்த்தாச்சு. சரி, இடிஎஃப்னா என்ன? இடிஎஃப்னா எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட். கண்டிப்பாக டிமேட் இருந்தால் மட்டும்தான் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட் வாங்க முடியும், விற்க முடியும். அதுவுமே ஒரு யூனிட் கணக்கு தான். இந்த மிட் கேப் இடிஎஃப் அப்படின்னா மிட் கேப் அந்த நூற்றம்பது கம்பெனியை ஒரு யூனிட்டாக போட்டு இவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த ரூபா கொடுத்து வாங்கலாம், விற்கலாம், ஷேர்ஸ் மாதிரியே பண்ண முடியும். அதுதான் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட். அதுக்கு தான் வந்து டிமேட் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டிமேட் இருந்தால் தான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமானா கிடையாது. இந்த இடிஎஃப்க்கு மட்டும்தான் டிமேட் வேணும். இடிஎஃப் இல்லைன்னா டிமேட் வேணால், இண்டெக்ஸ் ஃபண்ட் மூலமாகவே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, இதெல்லாம் இருக்குது. ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டில் பணத்தை போடலாமா அப்படின்னா தாராளமாக போடலாம். இது வரைக்கும் லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்ட் மட்டும்தான் வந்து பீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் போன சிக்ஸ் மந்த்ஸில் லார்ஜ் கேப் இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா சென்செக்ஸு இதை தாண்டி ரிட்டர்ன்ஸ் கொடு, லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்டும் பார்த்தீங்கன்னா இந்த லார்ஜ் கேப் இண்டெக்ஸை தாண்டி ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ அப்படின்னா ஒரு லாங் டேர்ம் ஃபைவ் ப்ளஸ் இயர்ஸில் லார்ஜ் கேப் ஆக்டிவ் லார்ஜ் கேப்பும் லார்ஜ் கேப் இண்டெக்ஸ் ஃபண்டை பீட் பண்ண முடியுது, ஒரு three to four percent alpha create பண்ண முடியுதுன்றதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. மிட் கேப் இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பர்சன்ட் அதை விட ஜாஸ்தியாகவே active mutual active mid cap mutual fund கொடுத்துருக்கு. ஸ்மால் கேப்புமே பார்த்தீங்கன்னா சில active mutual funds small cap mutual funds வந்து twenty one to twenty five percent returns, whereas small cap index பதினேழரை percent தான் கொடுத்துருக்கு. ஸோ இது மூலமாக என்ன தெரியுது, இண்டெக்ஸ் ஃபண்டு யாரையும் கேட்காம போடுறேன் நான் பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம், உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் கம்பேர்ட் டு மற்ற அசட் கிளாஸஸ். ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டில் போடும்போது உங்களுக்கு இண்டெக்ஸ் ஃபண்டை விட ஜாஸ்தி ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பணத்தை போடுறதா இருந்தாலும் ஆக்டிவ்லேயே நீங்கள் போடுறதுக்கு உகந்தது, நல்லது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுக்கு அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், டைரக்ட் விஸ் ரெகுலர். என்ன டிஃப்ரென்ஸு? டைரெக்டாகவே நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா இல்லை ரெகுலர்னால் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒரு மியூச்சுவல் ஃபண்டை இப்போ ஒரு இன்சூரன்ஸ் என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க. அவங்க கோடு கீழே வரும்போது இந்த ரெனியூவல் டைமில் மற்ற ஏதாவது இஷ்யூஸு இல்லைனா கிளைமு அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. டாக்குமெண்டேஷன் இஷ்யூஸு, பேமெண்ட் பண்ணணும், what ever, அது எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஆன்லைன், நிறைய டைரெக்டாக அந்த பர்டிகுலர் ஏஎம்சி வந்து பிரான்ச்சஸ் வச்சுருப்பாங்க, கேம்ப்ஸ் கார்வி லொக்கேஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்ட் ஹோல்டிங் தேவைப்படுது. சார் இந்த ஃபண்டை கண்டினியூ பண்ணலாமா, இதை வந்து இப்போவே இப்படியே வச்சுக்கிட்டோமா, இதை ரெ ரிடீம் பண்ணிடணும், ஏன்னா எனக்கு அர்ஜென்ட்டாக பணம் தேவை இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் பணத்தை எங்கே போடலாம், பணத்தை எப்போ ரீடீம் பண்ணுறது, பணத்தை எடுத்தால் லாபமாக வச்சுருந்தா லாபமாக, கண்டினியூ பண்ண முடியாது பட் ஆனால் போட்ட பணத்தை ஹோல்ட் பண்ணலாம் அப்படின்னா பண்ணலாமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வரும். அதுக்கு தான் வந்து இந்த regular mutual fund or distributor மூலமாக போடுறது. அண்ட் அண்ட் அகெயின் இது வந்து அவரோட பிஸ்னஸ். ஸோ இதே பிஸ்னஸை தானே ஆயிரம் பேருக்கு பண்ணுறாரு. அவருக்கு ப்ராஃபிட் ஜாஸ்தின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் காஸ்ட் உங்களுக்கான தேவை பூர்த்தி அடைஞ்சதா, உங்கள் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரோட இன்கம்மை தாண்டி நீங்கள் எதுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வரீங்க? எனக்கு ஈஸியாக பண்ணி தரணும், இது பண்ணுறது மூலமாக எனக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் வந்தால் போதும். அண்டு இதுக்காக லாங் டேர்ம் நீ போட்டு சொல்லி போட சொல்லி ஏமாற்றிட்ட, இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரவே வ வரல, நீ இவ்வளோ சொன்ன இவ்வளோ கம்மியாக தான் ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு, இந்த மாதிரி கண்ணா பின்னா நம்ம சண்டை போடுறதுக்கு பதில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன பண்ண முடியும், முன்னாடியே தெளிவாக உட்காந்து பேசிட்டிங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ், இயர்லி ஒன்ஸோ த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸோ ப்ராப்பராக டிஸ்கஷன் பண்ண முடியும். டிஸ்கஷன் பண்ணிவிட்டு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் இல்லை கண்டினியூ பண்ணுறது எதுவாக இருந்தாலும் சுமூகமாக பண்ண முடியும். இன்றைக்கி நிறைய டாபிக்ஸ் பார்த்தோம். ஸ்டாக்கு, ஈக்விட்டி, ஷேர்ஸு, அது இல்லாமல் equity mutual fund, S I P mutual fund, எது best, passive index, active fund, இது மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்தோம். ஸோ எல்லாமே வந்து ஒரு கிளாரிட்டிக்காக இன்றைக்கி பேசியிருக்கோம். நீங்கள் நிறைய யோசிச்சுட்டே இருக்கீங்க, வீடியோ பார்த்துட்டே இருக்கீங்கன்னா இப்போவே போய் ஒரு எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படுது, டிஸ்ட்ரிபியூட்டர் ஹெல்ப் பண்ணால் எதர் ஃபீஸ் பே பண்ணுங்கள், ஆர் அட்வைசர் கிட்டே போனாலும் ஃபீஸ் பே பண்ணணும். நீங்களாக பண்ணுறதா இருந்தால் இண்டெக்ஸ் மியூச்சுவல் ஃபண்டோ இடிஎஃப்ஓ இருக்கும், நீங்களாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ எந்த ஆப்ஷன்ஸ் நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்க அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ சந்தேகமோ இதுக்கு மேலே இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that நாங்கள் அடுத்த வீடியோவில் அதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு தெரிவிக்கிறோம். Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.